வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் கரூர் துயர நிகழ்ச்சியை பற்றி தான் இந்த காணொளியில் நாம் பார்க்க போகிறோம். விஜய் மற்றும் விஜய் ரசிகர்கள், தொண்டர்கள் அத்தனை பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தமிழ்நாட்டில் எத்தனையோ மாவட்டத்துக்கு போய் பிரச்சாரம் பண்ணோம், எத்தனையோ மாவட்டத்தில் மாநாடு நடத்தினோம், எந்த இடத்துலையும் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு துயர சம்பவம் நடக்கவே இல்லை. ஆனால் செந்தில் பாலாஜி கோட்டையான கரூரில் மட்டும் ஏன் எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதனால் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது வந்து நூற்றுக்கு நூறு சரியானது. ஆனால் இதுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி ஐஏஎஸ் ஆஃபீஸர் அமுதா மேடம் வர்றாங்க. வருவாய்த்துறையில் படு கேவலமாக இருக்குது. எங்கள் ராஜபாளையத்தில் ராஜீவ்காந்தின்னு சொல்லி ஒரு தாசில்தார். அமுதா மேடம் வருவாய்த்துறையில் இருக்கீங்களையா, நல்லா கேளுங்க. உங்கள் துறையில் இருக்கக்கூடிய தவறுகளை களை எடுக்கவே உங்களுக்கு நேரம் பத்தாது. நீங்கள் ஏன் ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்குறீங்க? இதில் பாதை ஓடை கோவில் அப்படின்னு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ரெக்கார்டு, அது அந்த ரெக்கார்டையே மாற்றி ராஜபாளையம் வட்டாட்சியர் ராஜீவ்காந்தி பொய்யான ஒரு அறிக்கையை கொடுக்குறார். அந்த அளவுக்கு உங்கள் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை படு கேவலமாக இருக்குது. ராஜபாளையம் வட்டாட்சியர் ராஜீவ்காந்தி ஃபார்வேர்டு பிளாக் கட்சிக்கு ஆதரவாக முதுகுளத்தூர் கலவரம் மாதிரி இங்கே நடக்கிறதுக்கு பிளான் வச்சிருக்கார். அப்படிப்பட்ட அநியாயம்லாம் விருதுநகர் மாவட்டத்தில் வருவாய்த்துறையில் நடக்கும்போது அதையெல்லாம் களை எடுக்காமல், லஞ்ச லாவண்யம் பயங்கரமாக தாண்டவமாடுது, அதையெல்லாம் களை எடுக்காமல் அரசு சார்பாக அமுதா ஐஏஎஸ் பேசியதற்கான காரணம் என்ன? ஒரு எஸ்எல்ஆர் காப்பி கேட்டால் கொடுக்கறதில்ல, ஒரு ஆர்டிஐயில் ஒரு தகவல் கேட்டால் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் ஏன் மேடம் முட்டு கொடுக்க வர்றீங்க? முதல்ல உங்கள் துறையில் இருக்கக்கூடிய தவறுகளை களையெடுங்க. ராஜபாளையம் வட்டாட்சியர் ராஜீவ்காந்தியை கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுங்க அவருக்கு. அது எப்படி ஒரு பொய்யான அறிக்கை கொடுக்கலாம் அப்படின்ட்டு. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம்.
விஜயும் விஜயுடைய தொண்டர்களும் கரூரில் மட்டும் ஏன் இந்த துயர சம்பவம் நடந்துச்சு, நாற்பத்தோரு பேர் ஏன் பலியானாங்க அப்படின்னு கேட்கறது தப்பே கிடையாது. அவங்களுடைய சந்தேகம் நியாயமானதான். எத்தனையோ ஊழலான அமைச்சர்கள் இருக்கும்போது, ஊழல் செய்கிற அமைச்சர்கள் இருக்கும்போது ஏன் செந்தில் பாலாஜியை மட்டும் ஈடி தூக்கி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளே வச்சு கும்மு கும்முன்னு கும்முனாங்க? நான் கேட்குற கேள்வி புரியுதா? எத்தனையோ ஊழல் அமைச்சர்கள், சீனியர் அமைச்சர்கள்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சிட்டு இருக்கும்போது ஏன் குறிப்பாக செந்தில் பாலாஜியை மட்டும் குறி வச்சிருக்காங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி வீட்டுக்கு இடி ரெய்டு வரும்போது காயத்ரி அப்படின்ற ஒரு இடி அதிகாரியை ஒரு பெண் என்றும் பாராமல் செந்தில் பாலாஜியோடைய செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் அல்லக்கைகள்லாம் சூழ்ந்துக்கிட்டு காயத்ரி அப்படிங்கிற இடி அதிகாரியை அடிச்சிருக்காங்க. அந்த அம்மா அழுதுகிட்டே போயிட்டு இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இன்ஸ்பெக்டரு இந்த அம்மா அழுதுகிட்டே செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர்களை என்னை அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சிரிச்சுக்கிட்டே ஃபோனை பார்த்துட்டு இருந்திருக்கார். புரியுதா? போலீஸ் எல்லாம் எங்களுக்கு பந்தோபஸ்துக்கு நிற்கலை, ஒரு போலீஸ் கூட அங்கே இல்லைன்னு எல்லா பொதுமக்களும் அழுதாங்களே இல்லையா? இப்போ புரியுதா உங்களுக்கு? செந்தில் பாலாஜி வச்சது தான் கரூரில் சட்டம். கரூரோட ராஜா வந்து செந்தில் பாலாஜி தான். அதே போல் டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் வந்து உண்மையிலேயே சூப்பருங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னார் செந்தில் பாலாஜியை பற்றி, நாங்கள் கலட்டி போட்ட கோவணம், நாங்கள் கலட்டி போட்ட அன்றாயர் தான் செந்தில் பாலாஜி அப்படின்னாரு. இன்றைக்கி டிடிவி தினகரன் கழட்டி போட்ட கோவணம், டிடிவி தினகரன் கழட்டி போட்ட அன்றாயரான செந்தில் பாலாஜி ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்குறாப்புல. என்ன நடந்திருக்குன்னு நான் சொல்லட்டுமா? வரட்டும், ஒவ்வொரு மாவட்டமாக விஜய் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வரட்டும், கரூருக்கு மட்டும் வரட்டும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்டாலினுக்கு தைரியத்தை கொடுத்தது செந்தில் பாலாஜி. அதே போல் விஜய்க்கு என்னுடைய அன்பான அறிவுரை என்ன அப்படின்னா, மற்றவங்களாம் விஜயை குறை சொல்கிறாங்க, நான் குறையே சொல்ல மாட்டேன். ஆனால் சமீபத்தில் புஷ்பா டூ படம் வந்தப்ப அல்லு அர்ஜுனா என்ன பண்ணிட்டார், ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டார். தேட்டருக்கு போயிட்டார்.
அதில் என்ன ஆயிடுச்சு, ரேவதி அப்படின்ற ஒரு பெண்ணும் அந்த பெண்ணோட குழந்தையும் கூட்டத்தில் நசுங்கி செத்துட்டாங்க. அந்த நியூஸை விஜய் பார்த்துருந்தாருன்னா, விஜய் பார்த்தாரா என்னன்னு தெரியல, அந்த நியூஸ் ஒரு வேளை பார்த்துருந்தா கூட ஞாபகத்தில் இருந்ததுன்னா விஜய் இந்த மாதிரி மாவட்ட வாரியாக பிரச்சாரம் பண்ண மாட்டார். கரூர் மட்டும் இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவராக வர்ற வரைக்கும் அது விஜய் வந்து சைலண்ட்டாக என்ன சொல்கிறது, இந்த மாதிரி மாநாடெல்லாம் நடத்தாமல் கூட்டத்தை திரட்டாமல் ஒரு நாசூக்கு அரசியல் பண்ணியிருந்துக்கலாம். இந்த இடத்துல விஜய் வந்து ஒரு தவறு பண்ணிட்டாப்புல, இருந்தாலும் மற்றவங்கள மாதிரி நான் வந்து விஜயை குறை சொல்ல மாட்டேன். அதே மாதிரி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவரை எல்லாருமே ட்ரால் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து என்னுடைய மாணவர்களும் செத்து கிடக்குறாங்க, அதனால தான் நான் அழுதேன் அப்படின்றார். தமிழகம் முழுவதும் உள்ள அரசு பள்ளி அருகில் எத்தனை மாணவர்கள் கஞ்சா சாக்லேட் வாங்கி சாப்பிட்டு போதை பழக்கத்தால் சீர சீரழிஞ்சிட்ருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி அதை கட்டுப்படுத்தாமல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்து போதையில் சீரழிகிற பள்ளி மாணவர்கள் அவங்க வந்து இந்த கஞ்சா கும்பல்கிட்ட கஞ்சா கும்பல்கிட்ட மாட்டி சீரழியாமல் பாதுகாக்கிறத விட்டுட்டு கரூருக்கு வந்து நடிகர் திலகம் மாதிரி இவர் அழுது வேஷம் போடுறாரு. என்னத்தை சொல்கிறது? அதே போல் கடைசியாக அருணா ஜெகதீசன், தயவு செய்து இந்த ஒரு நபர் விசாரணை கமிஷனில் அருணா ஜெகதீசனை விசாரிக்க அனுமதிக்காதீங்க. ஒரு நீதிபதி மேலே நான் எப்போவுமே ஒரு மரியாதை வச்சுருப்பேன். எப்போவுமே வந்து நீதி, அதாவது கோர்ட்டுக்கும் நீதிபதிக்கும் மரியாதை கொடுக்கணும். ஆனால் தயவு செய்து அனைத்து எதிர்கட்சி தலைவர்களுக்கும் என்னுடைய அன்பான கோரிக்கை என்னென்னா, இந்த பொம்பளையை துரத்தி விடுங்க. இந்த பொம்பளைன்னு தான் சொல்லணும். இந்த பொம்பளையை தயவுசெய்து விசாரணை பண்ண விடாமல் துரத்தி விடுங்க. எப்படி எப்படி சொல்கிறேன்னு கேளுங்க. ஸ்டெர்லைட் போராட்டத்தில் திமுக சூழ்ச்சி பண்ணி, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக சூழ்ச்சி பண்ணி ஆட்சியில் வந்து உட்காரணும்னு பிளான் போட்டுச்சு. ஸ்டெர்லைட் போராட்டத்தில் பதிமூணு பேர் துப்பாக்கி சூடு கலவரத்தில் பலியாகிறதுக்கு முக்கியமான காரணமே திமுக தான். இதை ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைச்சு அருணா ஜெகதீசன் விசாரித்து முடிச்சிட்டு அங்கே தீவிரவாதம் பண்ண எம் எஸ் ஜவஹர்லாவை பாராட்டியிருக்காங்க. நான் என்னன்னு சொல்கிறது? மனிதநேய மக்கள் கட்சி தலைவரான எம் எஸ் ஜவஹர்லாவை இந்த கூமுட்டை அருணா ஜெகதீசன் பாராட்டியிருக்கு. இந்த பொம்பளை எப்படி பாராட்டியிருக்கு? எல்லாரும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தப்ப உயிருக்கு போராடுறப்ப எம் எஸ் ஜவஹர்லா தன்னுடைய ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போனார் அப்படின்னு சொல்லி இந்த லூசு பொம்பளை, இந்த கூமுட்டை பொம்பளை பாராட்டியிருக்கு. அதனால் தயவு செய்து ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை வேற ஒரு நியாயமான நடுநிலையான நீதிபதிக்கு மாற்றணும். கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த காணொலி முடிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதன் முதல்ல திமுக ஆட்சி அமைச்சப்ப காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பிஜி கருத்திருமன் அவர் வந்து திமுக காரங்களை பார்த்து சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்புறார். சட்டமன்றத்தில் திமுக காரங்களை பார்த்து கேள்வி எழுப்புறார், ஏன் டெய்லி குடிசை பற்றி எரியுது? புரியுதா உங்களுக்கு? திமுக ஆட்சியில் உட்கார்றதுக்கு முன்னாடி காரணமே இல்லாமல் குடிசை பற்றி எரியுமா? அந்த குடிசையை பற்ற வச்சதே திமுக தான். இவங்களே பற்ற வைப்பாங்க, இவங்களே அரசியல் பண்ணுவாங்க, இவங்களே வந்து ஒரு கூட்டத்துக்குள்ளே பூந்து விபத்து ஏற்படுத்துவாங்க, இவங்களே அதுக்கு நியாயமும் கேட்பாங்க. அப்படி தான் ஸ்டெர்லைட்லேயே நடந்திருக்கு, கரூர்லேயும் அப்படி தான் இவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. கரூர்லேயும் அந்த ஃபார்முலாவை தான் கையில் எடுக்கலான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அங்கங்கே சமூக வலைத்தளத்தில் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டு பார்த்துட்டு இருக்கிறதுனால இது திமுகவின் சூழ்ச்சி அப்படின்றது வெளிப்பட்டுருச்சு. நன்றி, வணக்கம்.